வணக்கம்ங்க, இது உங்கள் kongu_uzhavan channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நெல் நாற்றங்கள் பராமரிப்பது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தின வீடியோ பார்த்தீங்கன்னா நெல் நாற்றங்கள் அமைப்பது எப்படின்னு போட்டிருந்தேங்க. அது பார்க்காதீங்க, போய் பார்த்து போட்டு வந்துடுங்க. ஏன்னா அப்போ அது பார்த்தா தான் இது தெளிவாக புரியுங்க. சரிங்களா? இதையும் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா A to Z சொல்லிக்கிறேங்க. எப்படி நாற்று விட்டதுக்கப்புறம் எப்படி நாற்று அரிக்கிற வரைக்கும் எப்படி பராமரிக்கிறது, அது எப்படின்னு மட்டும்தாங்க பார்க்க போகிறோம். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ நம்ம ரெகுலராக போடுறோங்க. அடுத்தது இது நெல், அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள், இதெல்லாம் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறேங்க. அதெல்லாம் எப்படி பண்ணுறோம் என்னங்கிறத அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து பார்க்கணும்னு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட அந்த பெல் ஐக்கனை வந்து ஆளில் போட்டுருங்க. இயற்கை விவசாயத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்குங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நெல் தொளிச்சு எப்படி தொளிக்கிறது வரைக்கும் பார்த்துருப்போங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பராமரிக்கிறது எப்படிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெல் தொளிச்ச அன்னைக்கு தண்ணி நிறுத்தியிருப்பாங்க. அது ஏன் நிறுத்துகிற என்னென்னு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. அதை நிறுத்தின தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு நாள் முழுசாக வயலே விட்டுறணுங்க, வடிக்கக்கூடாது. இப்போ விட்ட தண்ணி அப்படியே இருக்கணுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்த நாளுங்க, இப்போ இன்றைக்கி காலையில் நாற்று விட்றீங்கன்னா அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அது இருந்துச்சாதுங்க. அதுக்கப்புறம் வடிச்சு விடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழை வருங்க. திடீர்னு மழை வரும். ஏன்னா அது வந்து சம்பா பட்டத்தில் மழை வருங்க. அந்த சமயத்தில் என்ன பண்ணோன்னா, மழை வரும் முன்னாடி இப்போ மழை வர மாதிரி சிம்டம்ஸ் ஏதாவது மேகம் கருக்கள் கட்டுச்சுன்னா உடனே வந்து தண்ணி விட்டுறணுங்க. அது ஏன் அப்படி விடுவோன்னா, தண்ணி வந்து விஸ்குன்னு டேரெக்டாக பட்டுச்சுன்னு வைங்க நெல் மேலே, அது வந்து திரும்பிடுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இலம் இதுதான் இருக்குங்க, வேர் ஒரு துளியோண்டு தான் இருக்கும். அது மேலே விஸ்குன்னு அந்த மழை துளி பட்டுச்சுன்னா திரும்பிடுங்க. அந்த திரும்பாமல் இருக்கிறதுக்கு வேண்டி தான் அந்த தண்ணி விட்டு ஒரு 2-3 சென்டிமீட்டர் தண்ணி விட்டு வச்சுருந்தோம்னா அந்த மழை தண்ணி வந்து தண்ணி மேலே பட்டு அந்த நெல்லுக்கு ஒன்றாகாதுங்க, அப்படியே இதாயிரும். அதனால தாங்க தண்ணி விட்றது. ஆனால் மேக்ஸிமம் சம்பா பட்டத்தில் நீங்கள் நாற்று விட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம்னாலும் மழை வருங்க. நம்மளோட அனுபவத்தில் அது, ஏன்னா அந்த டைம் மழை பெய்கிற டைமுங்க. கரெக்டாக நாற்று விட்ற போது மழை வந்துகிட்டே இருக்குங்க. நீங்கள் அதனால் இப்போது மத்தியானத்தில் மழை வருதுன்னா போய் மழை வரக்கு முன்னாடி தண்ணி விட்டுட்டு அடுத்தது மழை போயிடுச்சு இல்லை வெட்டாக புட்டுருச்சுன்னா நீங்கள் அப்போவே வடிச்சு விட்டுருலாங்க. இல்லை நைட்டு வர மாதிரி இருக்குன்னா நீங்கள் நைட்டு போய் சாயந்தரம் ஒரு 6 மணிக்காட்டு விட்டு காலையில் 6 மணிக்கு நேரத்தில் போய் வடிச்சிடணுங்க. எந்த அளவுக்கு தண்ணி நிற்காமல் பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லதுங்க. ஏன்னா மழை வர்றதை ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு வேண்டி விட்டு தான் ஆகணும். இல்லை மழை வராத டைமில் எப்படி கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குதோ அது நல்லதுங்க. விஸ்குன்னு ஒரு 2 நாள் வந்து சீக்கிரம் பசு படிச்சிருங்க. அது இது மாதிரி எதுனா எத்தனை நாள் பண்ணோன்னா விதைச்சதுலேருந்து ஒரு 5 நாளுங்க. ஒரு 5 நாள்னு வச்சுக்கோங்களேன். அந்த பசு படிக்கணுங்க. அந்த வயல் நாத்தாங்கல் வந்து பச்சையேன்னு தெரியும். பச்சை கலரில் தெரிஞ்சுதுன்னா அதுக்கப்புறம் மழையை பற்றி பயக்க வேண்டியது இல்லைங்க. இல்லை எனக்கு வந்து மழையே வரல, 4-5 நாள் மழையே வரல, நான் தண்ணி விட வேண்டியதே இல்லையேன்னு கேட்டிங்கன்னா விடணுங்க. என்ன காரணம்னா ஒரு நாள் 2 நாள் கழித்து உங்களுக்கு தெரியுங்க, மேலே வாட்டம் தெரியும். எப்படி சொல்கிறதுங்க, நெல் மேலே வந்து ஈரம் இல்லாத ஈரப்பதம் இல்லாமல் இருந்ததுன்னா என்ன பண்ணணுன்னா தண்ணி விட்டுங்க.
அப்போவே வடிச்சிடணுங்க. அது என்னதுன்னா மேலே மேலே நெல் இருக்குதுங்களா, மண்ணுக்கு மேலே இருக்கும். அதனால் நெல் காயாமல் பார்த்துக்கோணுங்க. அதனால தாங்க தண்ணி விட்டு அப்போவே வடிச்சுக்கோணுங்க. இதுதாங்க மெயின் டிப்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, சரி நீங்கள் இது மாதிரி சொல்லிட்டீங்க, ஆனால் எப்படியோ தப்பி தவறி மழையில் நனைஞ்சு இதாயிருச்சு, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. இது மாதிரி தாங்க நெல் பரண்டிருக்கும், இதுக்கு என்ன பண்ணுறது? இதுக்கு தாங்க ஒரு சின்ன டிப்ஸுங்க. இது பார்த்திங்கன்னா அனுபவத்தால் இந்த டைம் தான் எனக்கே சொல்லி கொடுத்தாங்க. என்னென்னா, அடுத்த டைம் ஒரு 2 நாளைக்கு தண்ணி விடும்போது என்ன பண்ணணும்னா, வாய்க்காலை சேற்றை குழப்பி விட்டுங்க. அப்படியே தண்ணி போகிற வாய்க்காலை அப்படியே சேற்றை குழப்பி விட்டிங்கன்னா என்ன ஆகுன்னா, அந்த வண்டல் மண், அந்த மண் போய் மண் மேலே நெல் மேலே இதாகிக்குங்க. நெல் மேலே படிஞ்சிருச்சுன்னா அந்த வேர் மேலே இருக்குங்களங்க, அந்த வேரெல்லாம் மறுபடியும் அந்த மண் வழியாக கீழே போயிங்க வேர் பிடிச்சிக்குங்க. அதனால் இது பொழைக்க வச்சுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு சின்ன டிப்ஸுங்க. இது சின்ன டிப்ஸுன்னு எனக்கு இப்போ தான் தெரியும், ஆனால் நல்ல டிப்ஸுங்க, சரிங்களா? இதையும் பயன்படுத்திக்கங்க, தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீர் மேலாண்மை என்னென்னு பார்த்தாச்சுங்க. அடுத்தது உர மேலாண்மை. இப்போ செயற்கை விவசாயம் பண்ணுறீங்கன்னா ஒரு ஏக்கர் நாத்தாங்களுக்கு தேவையான இது பார்த்திங்கன்னா ஒரு 7 கிலோங்க. 7 கிலோ காம்ப்ளெக்ஸ் 20க்கு 20 இல்லைன்னா டிஏபி ஏதோ ஒரு உழவுல போட்டு அப்புறம் நாற்று விடலாங்க. இல்லை இயற்கை விவசாயம் பண்ணுறீங்கன்னா புண்ணாக்கு கரைச்சி விட்லாங்க. இல்லைன்னா இலதழைங்க, எருக்கலை, வேப்பந்தழை இதெல்லாம் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே மடக்கி உள்ளே ஓட்டிங்க, அப்புறம் நெல் விதைக்கலாங்க, இது பண்ணலாங்க. அடுத்தது மேல் உரமாக பார்த்தீங்கன்னா யூரியாங்க. ஒரு 10 நாள் கழித்து, நாற்றுட்டு 10லேருந்து 12 நாள் கழித்து யூரியா கொஞ்சம் ஒரு 5 கிலோன்னு வச்சுக்கோங்களேன். 5 கிலோ இறச்சி விட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்றாங்காலுக்கு சரியாக போகுங்க. இல்லை இயற்கை விவசாயங்கன்னா மீனமிலம் கொடுக்கலாங்க, ஜீவாமிர்தம் கொடுக்கலாம், இது மாதிரி ஏதோ ஒன்று கொடுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நீங்கள் நாற்று எந்த மாதிரி நடுறீங்கன்னா அது ஒரு நாள் கணக்கு இருக்குதுங்க. இப்போ வந்து நார்மல் பிளான்டிங் நடக்கிறீங்கன்னா, நார்மல் எப்பவும் போல் நடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 25 நாளுக்கு மேலே தான் பிடுங்குவாங்க. அதனால அவங்களுக்கு இந்த டிப்ஸு. இல்லை நான் எப்படி சொல்கிறதுங்க, ஒற்றை நெல் நடவு நடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 15 நாளுக்கு அப்புறமே 20 நாள் நாற்றே நடுறக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வந்து நாற்று விடும்போதே கொஞ்சம் கேப் விட்டு விட்டுறணுங்க, அதாங்க நல்லது. இதாங்க டிப்ஸு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூச்சி மேலாண்மை பற்றி சொல்லாமல் மறந்துட்டேங்க. ஏன்னா இப்போ நீங்கள் பூச்சி அதிகமாக இருக்குங்க. இந்த டைமில் நீங்கள் பூச்சி மருந்து ஒன்று அடிச்சிடணுங்க. ஒரு நாற்று அரிக்கிறதுக்கு முன்னாடி, நடவு போடுறதுக்கு முன்னாடி ஒரு பூச்சி மருந்து ஏதாவது அடிச்சிங்கன்னா நல்லதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாற்றாங்கால பூச்சி அதிகமாக இருக்குங்க. அதை கொண்டு நீங்கள் அப்படியே நடவு வயலில் நட்டிங்கன்னா பூச்சி ஏகமே பரவிடும். அப்போ ஒரு பூச்சி மருந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நடவு போட்டிங்கன்னா பூச்சி தாக்குதல் கம்மியாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா என்னால் தெரிஞ்ச அளவுக்கு எல்லாமே சொல்லிட்டேங்க, அனுபவத்தாலையும் எல்லாமே சொல்லியாச்சு. இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்க்கணுன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.